மும்பை அணி ஹைதராபாத்தை சொருக்கிட்டாங்க, முடிச்சே விட்டாங்க. அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்ற மாதிரி ஹைதராபாத் 6 தோல்வி ஆயிடுச்சு. இதுக்கப்புறமேட்டு அவங்க எந்திரிச்சு மேலே வரணும் அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஸ்ட்ரெயிட்டாகவே பார்க்கும்போது 3வது இடத்துல போய் உட்காந்துருக்காங்க. என்ன மாதிரி ஒரு கம்பேக்கு! இந்த சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது அவ்வளோதான், இவங்க முடிஞ்சு போச்சு போல இருக்குது. டோப்ரிஜான் டீம் வச்சுக்கிட்டு ரோஹிட்டும் ஃபார்மில் இல்லை, பூம்ரா இல்லை, ஹர்திக்ட கேப்டன் என்னது அப்படின்ற மாதிரி சொன்னவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வாயடைக்கிற மாதிரி தொடர்ந்து எல்லா மேட்சுமே ஜெயிக்கிறாங்க. ஹோமா ஜெயிக்கிறோம், அவேவா போய் ஜெயிக்கிறோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ஜெயிக்கிறாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே அட்டவணை வந்து பார்த்தீங்கன்னா போட்டிகள் எல்லாமே அவங்களுக்கு சாதகமாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இவங்களையும் சிஎஸ்கேவும் ஒரு விதத்தில் வந்து நான் கம்பேர் பண்ணி ஒரு விஷயத்தையுமே சொல்கிறேன். அடுத்தடுத்து வந்து சிஎஸ்கேக்கு வாய்ப்பு இருக்கா, என்ன நடக்க போகுது, இன்னைக்கு மேட்ச்சில் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். அதாவது பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இப்படி வெற்றி அடைஞ்சு பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஃபார்மில் இருக்காங்க. ஓப்பனிங்கே தெரிஞ்சு போச்சு, 15க்கு 4 விக்கெட் போச்சு, ஒரு மாதிரி ஆயிடுச்சு ஹைதராபாத். அவ்வளோதான், நீங்கள் சொந்த மண்ணில் சோகம் போல இருக்குது. 49 கால் அவுட்டா, 50 கால் அவுட்டா, இல்லை 30 கால் அவுட்டா அப்படின்ற நிலைமையில இருந்தாங்க. அங்கே தான் சார் வந்தான் கலாசன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடி பேட்ஸ்மேனை நின்று நிதானமாக ஆட வச்ச ஒரே டீம் அப்படின்னு SRH மட்டும்தான் இருக்க முடியும். எனக்கு ஒரு விஷயம் வந்து இஷான் சர்மாட்ட, இஷான் கிஷன்ட்ட சுத்தமாக பிடிக்கவே இல்லை. பேட்டு போடுறாரு, பேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, பால் வருது, பேட்டில் பட்டுச்சா இல்லையான்னு கூட ஒரு பேட்ஸ்மேனுக்கு தெரியாமல் நீ பாட்டு வாக் பண்ணுற அப்படின்னா இவர் அம்பேர் குழம்புறாரு. என்ன இவன் நடந்து வரான், பின்னாடி இருக்க போய் இவன் வேற ஏதோ ஒய்டா ஏதோ கேட்குறான், பவுலர் வேற பின்னாடி எதுவும் சொல்லவே இல்லை. ரியான் ரிக்கில்டன் அவருமே பின்னாடி நிற்கிறாரு, அவருக்குமே எதுவுமே தெரியவே இல்லை, அவர் பாட்டு சைலண்டாக இருக்காரு. இங்கே வந்து தீபக் சார் ஒய்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கேட்கறதுக்காக வராரு. இவர் இஷான் கிஷன் பார்த்தீங்கன்னா நடந்து அவர் பாட்டு வாக் பண்ணி அப்படின்ட்டு வராரு. அம்பேருக்கு என்ன குழப்பமா இருக்கு, எதுக்கு வரான், சரி அவனே அவுட்டு, நம்ம தான் குழம்பிட்ட போல இருக்குன்னு அவுட் கொடுத்துட்டு போயிட்டாரு. சரி அந்த இடத்துல உனக்கு குழப்பமா இருக்கு அப்படின்னா இது என்ன 1970 இல்லை 300 காலத்துல கேம் விளாண்டுட்டு இருக்கீங்க, டக்குன்னு ரிவ்யூ எடுத்துட்டு போக வேண்டியதானே. அவங்ககிட்ட போய் வந்து கண்ணாடிக்குள்ள உட்காந்துட்டு ச்சே அன்புலி இப்படி ஆகி போச்சு அதாவது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கலாம் தேவையில்லாது. எனக்கு அந்த இடத்துல இஷான் கிஷன் மேலே செம்ம காண்டாச்சு. அவுட்டே லிட்ரலி கிடையாது, தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா மேட்சை முடிச்சு விட்டது காரணம் அவர் அப்படின்னே நான் சொல்லுவேன். எடுத்தோடனே நீ டாஸ் ஜெயிச்சோடனே தலைவன் பார்த்தீங்கன்னா பேட் பண்ணாமல் நாங்கள் பவுல் பண்ணுறோம். எனக்கு என்ன பயம் இருந்துச்சுன்னா எந்த டீம்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருக்கும்னா எனக்கு வந்து SRHனே சொல்லுவேன். இப்போ அவங்க வந்து ஃபார்மில் இல்லாமல் இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணி நம்ம 250 அடிக்கிறோம் அப்படின்னா அவங்க அடிச்சிருவாங்க. ஃபஸ்ட் பேட்டிங் அவங்கள பண்ண விட்டோம் அப்படின்னா 280 அடிச்சு போடுவாங்க. இவங்ககிட்ட என்னதான்டா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டாஸில் ரொம்பவே பயமாக இருக்க டீம் அப்படின்னா கண்டிப்பாக நான் SRH தான் சொல்லுவேன். ஆனால் அவங்க ரொம்பவே கெடுத்துக்கிறாங்க, ரொம்பவே கேவலமான அப்ரோச்சாக இருக்குது, அடிக்கணும்னு பார்க்குறாங்க, என்ன மாதிரி மைண்ட் செட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரியவே மாட்டேங்குது. தொடர்ந்து அடிக்கணும் அடிக்கணும்னு பார்த்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிடுறாங்க. இதில் வேற பார்த்தீங்கன்னா SRH கூட யார் மேட்ச் போட்டாலுமே 300 300 300ன்னு ஊதி விட்டு போயிட்டு அங்கே 250 கூட ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சா கூட வர மாட்டேங்குது. அவ்வளோ ஒரு கேவலமாக இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சே பார்த்தீங்கன்னா 280 கிட்ட தான் வந்துச்சு.
டாஸ் ஜெயிச்சோன்னே பார்த்தீங்கன்னா பவுல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சூப்பரான டிசிஷனை எடுத்தார். வந்தார்கள் சென்றார்கள் போனார்கள் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா ஹெட் அவுட்டு, அப்புறம் அபிஷேக் சர்மா அவுட்டு, அப்புறம் இஷான் கிஷன் அவுட்டே இல்லை அவரும் அவுட்டு, அப்புறமே நிதிஷ்குமார் ரெட்டியும் அவுட்டு. அப்புறமேட்டு தான் சார் வந்தாங்க எல்லாம் கலாசன் வந்தார். பார்த்தீங்கன்னா நிதானமாக நின்று விளையாண்டார். ஒரு 44 ரன்கள் வந்து அவர் மட்டும்தான் தேத்தினார். ஒரு 9 ஃபோர்கள் 2 சிக்ஸ் அடிச்சு கொடுத்துருந்தாரு. அப்புறமேட்டு அபினவ் மனோகர் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இம்பாக்ட் பிளேயராக கொண்டு வந்தாங்க. வேற வழி கிடையாது. இன்னைக்கு சமியை டிராப் பண்ணிட்டு ஜெயதேவ் உனட்கண்டை கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அவர் சூப்பரான பிளேயருங்க, செம்மையாக விளையாடுவார். அவரை போய் தேவையில்லாமல் ட்ராப் பண்ணி வெளியில் உட்கார வச்சிருந்தாங்க. இனிமேல் அடுத்து வரக்கூடிய போட்டிகளில் வந்து அவரை நம்ம எதிர்பார்க்கலாம். அப்புறமேட்டு அங்கித் வர்மா கொஞ்சம் குரூசியலாக ஆட பார்த்தாரு. ஒரு 12 ரன்கள் தான் தேத்த முடிஞ்சு. அபினவ் மனோகர் தான் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக ஆடி ஒரு 43 ரன்கள் தேத்தி கொடுத்தாரு. அப்புறமேட்டு ஓவராலாக பார்க்கும்போது யாராலுமே எதுவுமே பண்ணவே முடியல. 143க்கு 8 விக்கெட் போயிடுச்சு. ஆனால் அவங்க சைட்லேருந்து பார்க்கும்போது மும்பை சைட்லேருந்து வேற லெவலில் பார்த்தீங்கன்னா விக்கெட்டுமே எனக்கு எடுத்து கொடுத்துருந்தாங்க. 2க்கு 1 விக்கெட் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது 13க்கு 4 விக்கெட் அப்படின்ற ஒரு நிலைமையெல்லாம் போயிடுச்சு. 35க்கு 5 அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. போல்டு இன்னைக்கு வந்து மேன் ஆஃப் the match வாங்கியிருந்தாரு. வேற லெவலில் கலக்கிட்டாரு, சொருகிட்டார் அப்படின்னே சொல்லலாம். ஓப்பனிங்லேருந்து டெத் வரைக்கும் செம்மையாகவே இன்னைக்கு போட்டிருந்தாரு. அவருக்கு இன்னைக்கு ஒரு 4 விக்கெட் கிடைச்சு. அப்புறம் தீபக் சார் 2 பேர் காம்போவும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இப்போ எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அவருக்குமே ஒரு 2 விக்கெட் கிடைச்சு. பூம்ராக்கு ஒரு விக்கெட் கிடைச்சாலுமே பார்த்தீங்கன்னா அவர் இன்ஜுரி வந்து இப்போதான் பார்த்தீங்கன்னா ரெக்கவர் ஆகி வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் போதே யாக்கர்லாம் போட்டு சொருகிறாரு. இது பழைய பங்காளியாக இருந்தாருன்னா வச்சுக்க இன்னும் அவ்வளோதான். அந்த வேர்ல்டு கப் ஜெயிச்சப்ப விராட் கோலி வந்து சொல்லியிருப்பாரு, நாங்கள் ஜெயிச்சது காரணமே இவன் தாங்க, 2 மேட்ச் இவன் தாங்க ஜெயிக்கவே எங்களை வச்சான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. பழைய பூம்ரா வந்தால் இன்னும் வேற மாதிரி இருந்திருக்கு. இன்னும் ஒரு 30 ரன்னை நம்ம கம்மி பண்ணிக்க வேண்டியதான், சொருகிடுவாரு. இன்னும் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வந்துட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு என்னை பொறுத்தவரை ஹர்திக் பாண்டியாவுக்கு ஒரு விக்கெட் கிடைச்சு. விக்னேஷ் புத்தூர் தேவையில்லாத ஒரு மூவ் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. வில்ஜாக்ஸா இருக்கட்டும், சாட்னரா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு 12-13 ஓவர் கிட்ட கொண்டு போயிட்டீங்க. அப்படி இருக்கும்போது அவர் ஓவர் பார்த்தீங்கன்னா கிளிகளின் கிளிது, ஒரு ஓவருக்கே 15 ரன் கொடுக்குறாரு. அந்த இடத்துல தேவையில்லாத அந்த இடத்துல நீங்க வந்து அவர் போன வர சொல்லு வர சொல்லு, இவரை ரோஹித் சர்மா வர சொல்லு, எங்க அண்ணன் சட்டி போட்டு வந்தா அவ்வளோதான்டா அப்படின்ற மாதிரி ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா பேண்ட்டெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உள்ள வந்து நிற்கிறாரு. ஏன்னா ஒரு வார்ம் அப் கிடைக்கிறேன்னு சொல்லிட்டு. என்னைய பொறுத்து இவ்வளோ பெரிய ஒரு லெஜண்ட் பிளேயரை 20 ஓவர் 40 ஓவர் விளையாட வைங்க, விளையாட வச்சு சூப்பராகவே இருக்கும். தேவையில்லாமல் அவரை வந்து வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்றதான் என்னோட கருத்தாகவே இருந்துச்சு. இதை என்னைய பொறுத்த வரைக்கும் ஈஸியாக முடிச்சு விட்டு போயிடுவாங்க அப்படின்றத நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா வந்து கடைசி வரைக்கும் நான் இருந்து விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட வந்து வாக்கு கொடுத்துருக்காரு. ஃபஸ்ட்டு டைம் அவுட் வரைக்கும் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொல்லார்டு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் அவுட் வரைக்குமே இருந்தார். இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா அவரோட ஃபார்ம் தொடருது. போன மேட்ச்சில் 76 அடிச்சார். இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரன்கள் அடிச்சு கொடுத்தாரு. ரியான் டிக்கில்டன் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்தோடனே பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அவருமே ஒரு 2 ஃபோர் தான் அவராலுமே அடிக்க முடிஞ்சு. இந்த இடத்துல எனக்கு ஒரு தவறான மூவ் அப்படின்னே தோணுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா வில் ஜாக்ஸுக்கு முன்னாடி போன மேட்ச்சில் வந்து சூரியகுமார் யாதவ் வந்து செமையாக ஆடி கொடுத்தாரு. இதை என்னை பொறுத்த வரைக்கும் சூரியகுமார் இவருமே ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்படி இருக்க ஒன் டவுன் வந்து தேவையில்லாத மூவ் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அவருமே வந்தோடனே பார்த்தீங்கன்னா will Jacks வந்து 22 ரனுக்கு அவுட் ஆகிட்டார். அப்புறம் அவன் சொல்லவே தேவையில்லை, ஸ்கை வந்து 19 பாலில் ஒரு 40 அடிச்சு கொடுத்து 2 6 5 4 அடிச்சு மேட்சை முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அவங்க சைட்லேருந்து ஜெயதேவ் உனட்கட்க்கு ஒரு விக்கெட் கிடச்சி. அப்புறமேட்டு அக்ஷர் பட்டேல் விக்கெட் எடுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் அன்சாரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் கிடச்சி. ஜெயதேவ் உனட்கட் ஒரு விக்கெட், ஏன்னா அவர் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுவார். ஓவராலாக பார்க்கும்போது ஈஸியாக 15 ஓவர் 4 பாலில் முடிச்சு விட்டு போயிட்டாங்க. போன மேட்சும் பார்த்தீங்கன்னா இதே பால் இதே ஓவரில் தான் முடிச்சு விட்டு போனாங்க. இதன் மூலியமாக கண்டினியூஸ் 4 வெற்றியை பெற்றதன் மூலியமாக மூன்றாவது இடத்துல இருக்காங்க. நெட் ரன் அடிப்படையில் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. இவங்க மேலே வர்றது யார் யாருக்கு டேஞ்சர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே இருக்க அடுத்தடுத்து இருக்க எட்ஜில் இருக்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா டேஞ்சராக இருக்கும். எல்எஸ்ஜிக்காக இருக்கட்டும், இவ ட்ரை பண்ணிட்டு இருக்க கேகேஆராக இருக்கட்டும், அப்புறமேட்டு பஞ்சாப்காக இருக்கட்டும், ஆர்சிபிக்காக இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா டேஞ்சராக இருக்கும். அடுத்தடுத்த மேட்சுகள் பார்த்தீங்கன்னா இவங்களோட இவங்க ஆட போகிறாங்க. நான் ஒரு விஷயத்தை வந்து இந்த இடத்துல ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா மும்பைக்கும் சிஎஸ்கேக்கும் ஃபர்ஸ்ட்டு நான் வந்து சிஎஸ்கே சொல்லிடுறேன். பவர் பிளேயில் வந்து இப்போ தான் வந்து ஷேக் ரஷீத்தும் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ரன் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆயுஷ் மாத்திரே வந்து ரன் அடிக்கிறாங்க. ஆக்சிலேட்டரு ஃபோர்த்து கியரில் கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் பவர் பிளே முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா அந்தளவு அடிக்க முடியாது. கொஞ்சம் ஆக்சிலேட்டரை கம்மி பண்ணிட்டு திரும்பி வந்து ரன் அடிக்க பார்க்கணும். ஒரு ஓவருக்கு ஒரு 6 4 அப்படியே அடிக்க பார்க்கணும். கொஞ்சம் இடத்துல நிறுத்தி நிதானமாக விளையாடணும். ஆனால் அவங்க பண்ணவே மாட்டேங்கிறாங்க, ஒரேடியாக நிறுத்திடுறாங்க. கடைசி 5 ஓவரில் தான் பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால வந்து டீம் ஸ்கோர் வந்து 170க்கு மேலே தாண்ட மாட்டேங்குது. அப்படியே நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா மும்பை சைடு போனோம் அப்படின்னா இப்போ 2 மேட்சாக நீங்கள் வந்து இவர் எடுத்துக்கங்களேன், ரோஹித் சர்மா எடுத்துக்கங்களேன், ஓப்பனிங்லேயே பொழக்க ஆரம்பிச்சிருவார். 4வது 5வது கியரில் போக ஆரம்பிச்சிருவார். பவர் பிளே ஃபுல்லாக போட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துவார். 10 பால்கே பார்த்தீங்கன்னா ஒரு 25 28 கிட்ட போயிடுவார். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து ஸ்லோ பண்ணிடுவார். பவர் பிளே முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டஃப் ஓவர். இன்றைக்கி வந்து ஹர்ஷல் பட்டேல் வந்து ஓவர் போடுறாரு. பார்த்தீங்கன்னா ஒரு ஓவருக்கே 2 ரன் தான் கொடுக்குறாரு. பார்த்தீங்கன்னா மரம் வளர்க்குறாங்க, டாட் பால் ஆடுறாங்க. பார்த்தீங்கன்னா நின்று நிதானமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஓவர் 3 ஓவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக கடத்துறாங்க. ஏன்னா அந்த இடத்துல விக்கெட்டும் போகக்கூடாது, பவர் பிளேயும் முடிஞ்சிச்சு, கொஞ்சம் பொறுமையாக விளையாடும்னு சொல்லிட்டு செட்டில்டாக விளையாடுறாரு. அப்புறம் முடிஞ்சோடனே சரிப்பா இதுக்கப்புறமேட்டு அடிச்சாடணும், ஏன்னா இதுக்கப்புறம் நெட் ரன் ரேட் வந்து நம்மளுக்கு அடி வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு ஆக்சிலேட்டர் பண்ணுறாரு. பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா 6ம் 4மா அடிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேற லெவலில் கொண்டு போறாரு. 50 போட வரப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஆக்சிலேட்டரை கம்மி பண்ணிட்டு விளையாடுறாரு. அதனால வந்து இந்த சைடு வர ஆக்சிடென்ட் சூப்பராக விளையாடுறாங்க, ஆப்போசிட்ல இருக்கவங்களும் அவங்களும் விளையாடுறாங்க. அவங்க வந்து ஸ்லோவாக விளையாண்டாலும் பிரச்சனையே கிடையாது. இந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கும்போது பார்க்கும்போது பவர் பிளேலேயும் நல்ல ரன்ஸ் கிடைக்குது. அதுக்கப்புறமேட்டு 7வது ஓவருக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக விளையாடுறாங்க, விக்கெட்டுமே போகாமல் செமையாகவே பண்ணுறாங்க. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து கோட்டை விட்டுறாங்க. ஒன்று டாட் பாலான்னா அப்படியே ஆடி டெஸ்ட் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க.
பவர் பிளேயில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 50 எடுக்கிறதுக்கே திணறிட்டு இருக்காங்க. பவர் பிளேயில் நீங்கள் 6 ஓவர் 36 பாலுக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 2 பிளேயர் தான் வெளியில் நிற்பாங்க, மற்ற எல்லாம் வந்து சர்க்கிள் உள்ளே தான் நிற்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 50 ரன்கள் தாராளமாக எடுக்கலாம். அடுத்து வர பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 ஓவர்களில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு வந்து 65லேருந்து 70 ரன்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் 10-15 ஓவருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 130 140 கிட்ட நீங்கள் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா கடைசி 6-7 ஓவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிட்டர் யாராச்சும் வராங்க, இப்போ ஜேமி ஓவர்டனோ யாரோ இந்த ஹர்திக் பாண்டியா மாதிரியோ யாரோ ஒரு ஆள் வராங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வந்து 10 பாலில் 20 பாலில் ஒரு 40-50 அடிச்சிருவாங்க. கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 140லேருந்து 210 220 பேரும் கண்டிப்பாக அதை வந்து டிஃபெண்ட் பண்ணிடலாம். அப்படிப்பட்ட ஒரு ஸ்கோராக நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு பார்த்தா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணவே மாட்டேங்கிறாங்க. சிஎஸ்கே தொடர்ந்து வந்து பவர் பிளேலேயே வந்து கோட்டை விடுறாங்க. சரி, செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மும்பை வந்து ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பவர் பிளேலேயே வந்து ஓவர்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. தீபக் சகாரும் ட்ரெண்ட் போல்ட்டும் ஓவர் வந்து விக்கெட் எடுத்துட்டாங்க. எடுக்கலைன்னா கூட அந்த இடத்துல வந்து இவரை வந்து பூம்ரா வந்து 2 டைம் வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஏழாவது ஓவரே பார்த்தீங்கன்னா ஏழாவது எட்டாவது ஓவரே சாட்னரை கொண்டு வராங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விக்கெட்கான தேடல்லே இருந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பண்ணவே மாட்டேங்கிறாங்க. அதனால தான் அவங்களோட தொடர் ஃபெயிலியர் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றது என்னோட கருத்து. மும்பை அணியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒன் ஆஃப் the champions டீமாக இருக்காங்க. இப்போ அந்த பட்டியலில் பார்க்கும்போது ஜிடி மட்டும் தான் வந்து கப்பு வாங்கினவங்களா இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு மும்பை வந்து 5 டைம் சாம்பியனாக இருக்காங்க. இவங்க உள்ளே வர்றது யாராருக்கு டேஞ்சர் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அடுத்தடுத்த இருக்க டீமுக்கு அப்படின்னு சொல்லி நான் முன்னாடியே சொன்னேன். பஞ்சாப்கா இருக்கட்டும், ஆர்சிபிக்கா இருக்கட்டும், யாரோ ஒரு ஆளை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பொட்டி படிக்கோட அனுப்பிச்சி விட்ருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு சாதகமாகவே அடுத்துள்ள போட்டிகள் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ ஆர்சிபிக்கு மாதிரி அவேல ஜெயிப்போம், ஹோமில் இதை கோட்டை விட்டுருவோம் அப்படின்ற கதையே கிடையாது. அவேலையும் நாங்கள் தான், ஹோம்லேயும் நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஜெயிக்கிறாங்க. அடுத்த போட்டிகள் பார்த்தீங்கன்னா எல்எஸ்டி கூட இருக்குது. எல்எஸ்டியை தள்ளிட்டு இவங்க இப்போ மேலே வந்திருக்காங்க. இப்போ எல்எஸ்டி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தடுமாற்றம் வேற லெவலில் போயிட்டு இருக்கு. சடுகுடு ஆடிட்டு இருக்காரு ரிஷப் பண்ணிட்டு. அதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதனால் எல்எஸ்டி கூட அடுத்த மேட்ச் வந்து இருக்கு அவங்களுக்கு மும்பையில் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அந்த மேட்ச்சில் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா எல்எஸ்டி ஒரு வழி பண்ணிடலாம். அதுக்கப்புறமேட்டு ஆர்ஆர் கூட இருக்கு, அதுக்கப்புறமேட்டு பஞ்சாப் கூட, அப்புறமேட்டு இன்னும் அடுத்து வர 5 போட்டிகளும் பார்த்தீங்கன்னா கடைசியாக அவங்க டிசி கூட தான் முடிக்கிறாங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எல்எஸ்ஜி, ஆர்ஆர், பஞ்சாப்பு, அப்புறமேட்டு டிசி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக எல்லாரும் வந்து இவங்க கூட காம்படிஷனில் இருக்கவங்க எல்லாரும் கூடயுமே மோதிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து ஜிடி கூட ஒரு மேட்ச் இருக்குது. அதனால இவங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து யார் யாரை அடிக்கணுமோ கண்டிப்பாக வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் இருக்கவங்களை அடித்தாங்கனாவே இவங்களை முடிச்சு கண்டிப்பாக போயிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஷியோராக அவங்க வந்து பிளே ஆஃப் வந்துடுவாங்க. ஃபஸ்ட்டு 2 இடத்துக்குள்ளே பிடிக்கிறாங்களா இல்லை 3வது இடம் போகிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போயும் ஓரளவு பிளே ஆஃப் வந்து கமிட் ஆன மாதிரி தான் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பிளே ஆஃபில் யார் வருவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். மும்பை அணி தொடர் வெற்றிக்கு வந்து என்ன காரணமாக இருக்கும், என்ன கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். நான் அந்த வித்தியாசங்கள்லாம் சொன்னேன்ல, சிஎஸ்கேக்கும் மும்பைக்கும் உள்ள வித்தியாசங்கள், இது உங்களுக்கு ஒப்பீனியன் ஓகேவா தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அடுத்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா SRH கூட வந்து மோத இருக்காங்க. சென்னையில் போயிட்டு சென்னைக்கு போயிட்டு SRH மோத இருக்காங்க. அங்கே என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லி தெரியவே இல்லை. அதில் என்ன பிளேயிங் லெவல் வந்து சிஎஸ்கே பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.